வயல்ல இருக்கிற பூச்சி மருந்த கையில எடுத்துக்கிட்ட சாகர் காக்கா கண்ணீர் விட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிரு சந்தியா, என்ன கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நீ எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு தான் வர. என் முகத்தை உனக்கு காட்டவே எனக்கு பிடிக்கல. அதுக்குதான் இந்த பூச்சி மருந்த சாப்பிட்டு செத்து போயிடலான்னு இங்க வந்திருக்கேன். என்ன மன்னிச்சிடு. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டியான சந்தியா குருவி, மகளான வள்ளி குருவி, மகனான தேஜு காக்காவை கூட்டிக்கிட்டு அங்க வந்துச்சு. வேண்டாம் அப்பா, பூச்சி மருந்து சாப்பிட்ட நீங்க செத்துட்டா நாங்க எப்படி இருக்கிறது? எங்களை அப்பா இல்லாத அனாதையா ஆக்காதீங்கப்பா. ஆமா அப்பா, அக்கா சொன்ன மாதிரி எங்களை அனாதையாக்கிட்டு எங்களை விட்டு போகாதீங்கப்பா. இப்படி பசங்களோட வார்த்தையை கேட்கும்போது சாகர் காக்காவுக்கும் சந்தியா குருவிக்கும் ரொம்பவே கஷ்டமாச்சு. அதை நினைச்சு அவங்க அழுந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து பசங்க கூட அழுதுகிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அந்த வழியா போய்கிட்டு இருக்கிற மங்கா கொக்கு சத்தத்தை கேட்டு அங்க வந்துச்சு. என்ன சந்தியா, எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? உங்க குடும்பத்துல யாராவது போய் சேர்ந்துட்டாங்களா? தெரிஞ்சவங்க யாருமே போய் சேரல மங்கா, நான் தான் போய் சேரலான்னு வந்திருக்கேன். என்ன தேடிக்கிட்டு என்னோட பொண்டாட்டி பசங்க வந்திருக்காங்க. அத கேட்ட உடனே மங்கா கொக்கு ஆச்சரியப்பட்டு, என்ன சாகர் நீ சொல்றது? நீ போய் சேரலான்னு பாக்குறியா? எதனால? நீ ரெண்டு மூணு நாளா இந்த ஊர்லயே இல்ல இல்ல, அதனாலதான் இங்க நடந்த விஷயம் எதுவுமே உனக்கு தெரியல. அந்த மாதிரி நடக்க கூடாதது என்ன நடந்துச்சு? நானு பல்லவி புறா கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது உனக்கு தெரியும் தானே? அது என்ன இப்பவா? எவ்வளோ நாளா அங்கதான் செய்யற. அங்க வேலை செஞ்சுக்கிட்டே கல்யாணம் செஞ்சுக்கிட்ட, அங்க வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்கள பெத்துக்கிட்ட, இப்ப வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்கள பாத்துக்கிற, அதுக்கு என்ன இப்போ? இவருக்கு என்ன ஆச்சோ என்னவோ, வேலை செய்யற இடத்துல திருட்டுத்தனம் செஞ்சிட்டாரு. அதனால பல்லவி புறா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அதனால எங்களுக்கு யாருமே ஊர்ல வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யாருமே எங்களுக்கு வேலையும் கொடுக்கறது இல்ல. பசங்க எல்லாம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. வேலை எதுவும் செய்யலனா எப்படி நான் உயிர் வாழறது? எப்படி என்னோட பசங்களை வளர்க்கறது? அது தெரியாம தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். சாவு எல்லா பிரச்சனைக்கும் பரிகாரம் ஆவாது. நீ தப்பு செஞ்சிருக்க, அப்போ நீ என்ன செஞ்சிருக்கணும்? சொல்லு மங்கா, நான் செய்யறேன். செஞ்ச தப்பா உணர்ந்து பல்லவி அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு இருக்கணும். நீ ஒருத்தனா இருந்தா இந்த பேச்சு நான் உனக்கு சொல்லியே இருக்க மாட்டேன். ஆனா நீ குடும்பத்தோட இருக்கிற, உனக்குன்னு பொண்டாட்டி பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
சந்தியா, நீ பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ. நான் பல்லவி புறா அம்மா கிட்ட போய் அவங்களோட கை கால்ல விழுந்தாச்சு வேலை வேணும்னு கேட்டுக்கிட்டு வரேன். அப்படி சாகர் காக்கா சொன்ன உடனே பொண்டாட்டியான சந்தியா, மகளான வள்ளி குருவி, மகனான தேஜு காக்கா சந்தோஷப்பட்டாங்க. இங்கே பாரு சாகர், அப்பா அப்படின்னு சொன்னா தன்னோட குடும்பத்தை பாத்துக்கணும். நான் செத்து போயிட்டா என் குடும்பத்தை யாரு பாப்பாங்கன்னு யோசிக்கணும். சரியான நேரத்துக்கு வந்து என் கண்ணை திறந்துட்ட மங்கா, ஃப்ரெண்டு நான் நீதான். அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து போச்சு சாகர் காக்கா. சந்தியா, நீ பசங்களை கூட்டிட்டு போய் முதல்ல வீட்ல விட்டுட்டு நீ கூட பல்லவி அம்மா கிட்ட போய் வேலைக்காக அவங்க கையில கால்ல விழுந்தாச்சு கேட்டுட்டு வா. சரி மங்கா. அப்படி சொல்லி தன்னோட பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயலுக்கிட்ட முதலாளியான பல்லவி புறா உக்காந்துட்டு இருந்துச்சு. அப்போ அதே இடத்துக்கு சாகர் காக்கா வந்துச்சு. பல்லவி புறா ரொம்பவே கோவப்பட்டுச்சு. எவ்வளோ தைரியம் உனக்கு, இன்னொரு வாட்டி என் முன்னாடி வராத, உன் மூஞ்ச எனக்கு காட்டாதேன்னு நான் சொன்னேன் தானே. போ, என் முன்னாடி நிக்காத. என் முன்னாடி மட்டும் நின்ன உன்னை நானே கொன்னுடுவேன். அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்கம்மா. உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு நான் தப்பு செஞ்சது தப்புதான். ஏதோ புத்தி கெட்டு போய் ஆசைப்பட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கம்மா. என்னை பத்தி தெரியும் தானே உங்களுக்கு? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் உன்னை எதுவுமே செய்யாம வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். அம்மா, என்ன வேலையை விட்டு தூக்கிட்டா என் பொண்டாட்டி பசங்களை நான் எப்படி காப்பாத்துறது? எப்படி அவங்க வாழுவாங்க? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம். என் கண்ணு முன்னாடி நிக்காத. இன்னும் நின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீங்க என்ன என்ன பண்ணாலும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுங்க. பசியில என்னோட பொண்டாட்டி பசங்களை சாகடிக்காதீங்க. என் கூட சேர்ந்து என் பொண்டாட்டி பசங்களை கொன்னுட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் வராதுமா, பாவம்தான் வந்து சேரும். அப்படி சொன்ன உடனே பல்லவி புறா கொஞ்ச நேரம் யோசிச்சு தனக்குள்ள தானே, ஆமா தப்பு செஞ்சது இந்த சாகர் காக்கா, ஆனா எதனால பொண்டாட்டி பசங்களை நான் தண்டிக்கணும்? நான் வேலை கொடுக்கலன்னு அவங்க எப்படி வாழுவாங்க? பசியில அவனோட பொண்டாட்டி பசங்க செத்துட்டாங்கன்னா எனக்கு புண்ணியம் வந்து சேராது, பாவம்தான் வந்து சேரும். என்ன பண்றது? நேத்து எடுத்த முடிவைத்தான் மாத்தணும். யோசிச்சுக்கிட்டே தனக்கு முன்னால நின்னுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கிற சாகர் காக்காவை பார்த்துச்சு. நீ சொன்னது உண்மைதான் சாகர். நீ செஞ்ச தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணும். எதனால உன் பொண்டாட்டி பசங்க அனுபவிக்கணும்? உன்னோட பொண்டாட்டி வேலை செஞ்சு உன் பசங்களை காப்பாத்துட்டோம். இது நான் எடுத்த முடிவு. அப்படி சொல்லி அங்கிருந்து முன்னாடி போயிடுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு சாகர் காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. இந்த வார்த்தைய தன்னோட பொண்டாட்டியான சந்தியா குருவிக்கு சொல்லலான்னு அங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் கூலி வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாலினி கிளி கிட்ட சந்தியா குருவி வந்துச்சு.
என்னடி இங்க வந்திருக்க? வேலைக்காக வந்த மாலினி. உனக்கும் உன்னோட புருஷனுக்கும் எந்த வேலையும் கொடுக்க கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த வேலையும் கொடுக்க முடியாது சந்தியா, இங்கிருந்து கிளம்பி போ. உனக்கு எல்லாமே தெரிஞ்சு கூட நீயும் இத நம்புறியா மாலினி? உன்னை நான் நம்புறது, நீ என்ன நம்புறது இதுல முக்கியம் இல்ல. வாழ்றதுதான் ரொம்பவே முக்கியம். நீ என்னோட வீட்டுக்கு வந்த விஷயம் பல்லவி அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன கூட வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. அப்படி சொல்லாத மாலினி, என்னையும் என் கஷ்டத்தை பத்தி நீயும் புரிஞ்சுக்கோ. நான் உன் கூடயே வேலைக்கு வரேன். உன்னை என் கூடயே நான் வேலைக்கு கூட்டிட்டு போனேனா நான் கூட உன்ன மாதிரியே வேலைக்காக கஷ்டப்படணும். என்னோட பசங்க கூட பசிக்காக கஷ்டப்படுவாங்க. என்னால முடியாது சந்தியா, என்ன மன்னிச்சிடு. நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற நட்புக்காக நான் யாருக்குமே தெரியாம உனக்கு சாப்பாடு போடுறேன். இப்படி மாலினி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பல்லவி அம்மா அங்க வந்தாங்க. அத பார்த்து மாலினி குருவி சந்தியா குருவி ரொம்பவே பயந்தாங்க. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் சந்தியாவை கூப்பிடல, அவதான் என்ன பார்க்க இங்க வந்தா. வேலை வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, நான் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். மாலினி, நீ முதல்ல பயப்படுறத விடு. நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். கவலைப்படாம நான் சொல்ல வந்தத முதல்ல கேளு. சொல்லுங்க அம்மா. உன் கூட சந்தியா குருவிய கூட வேலைக்கு கூட்டிட்டு போ. வேலைய குடு, கூலி காசை குடு. சாகர் செஞ்ச தப்புக்காக சாகருக்கு தண்டனை கொடுத்தா போதும். அவனோட பொண்டாட்டியே இல்ல, அவனோட பசங்களையும் இல்ல. அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி பல்லவி புறாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிச்சு. என் மேல பாவம் பார்த்து எனக்கு வேலை கொடுத்தீங்க, இந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். மாலினி குருவி கூட போய் எல்லா வேலையும் செய்ய சந்தியா. நல்லா சம்பாதி, பசங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கோ. அம்மா, எனக்கு தெரியும் சந்தியா, நீ உன்னோட புருஷனை பத்தி தான் கேட்க வர. அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்கேன், அவன் முழுசா அந்த தண்டனைய அனுபவிக்கணும். உன்னோட புருஷன் விஷயத்துல எனக்கு பாவ புண்ணியம் பார்க்க முடியாது. அப்படி சொல்லி பல்லவி புறா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. மாலினி புறா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சந்தியா இப்ப கூலி வேலைக்கு போலாமா? நான் வீட்டுக்கு போய் பசங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு வந்தா சந்தியா. வீட்ல பசங்களோட சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கிற சாகர் காக்கா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரியும் சந்தியா. நீ என்ன பத்தி மறந்து எதை பத்தியும் யோசிக்காம பசங்களை வளர்த்து விடு. அம்மா கிட்ட போய் கெஞ்சி மறுபடியும் வேலைக்கு கேட்டுட்டு வந்தேன். எனக்கு அம்மாவை பத்தி ரொம்ப நல்லா தெரியுங்க. சரி, நான் மாலினி கூட போய் வேலை செஞ்சுட்டு வரேன். இப்படி அன்னையிலிருந்து சந்தியா குருவி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு.
கோசலா அப்படிங்கிற காட்டுல சோமு காக்கா அதோட பொண்டாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஏங்க, நம்ம சம்பாதிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். அத வீட்லயே வச்சா அது ரெண்டு மடங்கு ஆகுமாங்க? ஆமாம் பிரியா, நீ சொல்றது என்னமோ நிஜம்தான். ஆனா இந்த பணத்தை ரெண்டு மடங்கு ஆக்குறதுக்கு என்ன செய்யறது? இந்த பணத்தை யாருக்காச்சு கடனா கொடுக்கலாமா? வேண்டாங்க, அப்படி மட்டும் கொடுக்காதீங்க. அப்படி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு அவசரம்னு கேட்டா அவங்க குடுக்கறதுக்கு முன்னாடி பின்னாடி பண்ணிடுவாங்க. அப்போ என்ன செய்யறதுன்னு நீயே சொல்லு. ஒண்ணும் வேண்டாங்க, இந்த பணத்தை வச்சு நம்ம கொஞ்சம் நகைங்களை வாங்கிக்கலாம். நகையோட மதிப்பு நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. நம்மளுக்கு தேவைன்னா எப்ப வேணாலும் நம்ம வித்துக்கலாம். ஆ, நீ சொன்னது கூட நிஜந்தா பிரியா, பரவாயில்லையே, உன் மூளை கூட நல்லாவே வேலை செய்யுது. அப்படி சொல்லி சிரிச்சான் சோமு. அந்த காட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற டவுன்ல ஒரு கழுகு நகை வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையில ராமுவும் அவனோட பொண்டாட்டியும் நகைய வாங்க கழுகோட கடைக்கு வந்தாங்க. ஐயா, எங்ககிட்ட இருக்கிற இந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி நகைய காட்டுங்க. அப்படியா? இங்க பாருங்க, இந்த நெக்லேஸ் எப்படி இருக்குன்னு. இப்ப எல்லாமே இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போறாங்க. ஓஹோ, அப்படியா? இதோ பாரு பிரியா, இந்த நெக்லேஸ் எப்படி இருக்குன்னு பாரு. உனக்கு பிடிச்சிச்சின்னா இதையே வாங்கிக்கலாம். ஆமாங்க, இது ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிச்சு, இத வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, நாங்க ரொம்ப தூரத்துல இருக்கிற ராமாபுரத்துல இருந்து வந்திருக்கோம். இந்த நெக்லேஸுக்கு நீங்க சொன்ன பணம் எங்ககிட்ட இப்போ இல்ல. அதெல்லாம் பரவாயில்லைங்க, நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்கன்னு சொல்றீங்க. உங்ககிட்ட நானு பெருசா லாபத்தை எதிர்பார்க்கல. நீங்க குடுக்கற பணத்துக்கே இந்த நெக்லேஸ குடுக்கறேன். ஆனா ஒரு கண்டிஷன். ஆ, சொல்லுங்க, அந்த கண்டிஷன் என்ன? வேற ஒண்ணு இல்லைங்க, உங்க ஊர்ல யாருக்கே நகை வேணுமானாலும் என்னோட கடைக்கு தான் நீங்க கூட்டிட்டு வரணும். ஓ, அவ்வளவுதானா? நீங்க வேற என்னவோ சொல்றீங்கன்னு நானு பயந்துட்டேன். அப்படி சொல்லி மூணு பேரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா கழுகு அவங்க கிட்ட நகைய கொடுத்துச்சு. அந்த நகைய எடுத்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. அவ்வளோ குறைவான விலைக்கு அந்த நெக்லஸ் கிடைச்சிச்சு. எல்லாம் கடவுளோட அருள். ஆ, ஆமா ஆமா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கூட நகை தேவைன்னா நம்ம அவங்கள கூட்டிக்கிட்டு இந்த கழுகோட கடைக்கே கூட்டிட்டு போலாம். அந்த கழுகு கூட பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவங்க போல தெரியுது. ஆமாங்க, இல்லைன்னா இவ்ளோ குறைவான விலைக்கு நம்மளுக்கு அந்த நகைய யாருன்னா கொடுப்பாங்களா? நம்ம கூட இன்னொரு முறை நகைங்களை வாங்கணும்னா அதே கடைக்கு போலாங்க.
அப்படி பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது அந்த வழியில அவங்க ஒரு கோயில பார்த்தாங்க. ஏங்க, நம்ம இதான் முதல் தடவை நகைய வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு நல்லதே நடக்கட்டும்னு அந்த கடவுளுகிட்ட வேண்டிட்டு போலாம் வாங்க. ஆ ஆமாம் பிரியா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். வா, நம்மளுக்கு இதுக்கப்புறம் நல்லதே நடக்கட்டும். கோயிலுக்கு போய் சாமிய கும்பிட்டுட்டு போலாம். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள போய் சாமி கிட்ட நகைய வச்சு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நகைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. இப்படியே அவங்க கொஞ்ச தூரம் போகும்போது ரெண்டு குருவிங்க அவங்கள தாக்க பார்த்தாங்க. யார் நீங்க? எங்களை எதுவுமே செய்யாதீங்க. இங்க பாருங்க, நாங்க அவ்வளோ நல்லவங்க கிடையாது. உங்க கையில இருக்கிற பணத்தை கொடுத்துருங்க. எங்க கிட்ட ரொம்ப வச்சுக்கிட்டீங்கன்னா பாத்தீங்களா என் கையில இருக்கிற கத்திய? இங்க பாருங்க, நாங்க ரொம்பவே ஏழைங்க. எங்க கிட்ட பணம் எதுவுமே இல்ல. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். எங்க கிட்ட இருந்த காசை நாங்க பட்டணத்திலேயே செலவு பண்ணிட்டோம். இப்ப எங்க கிட்ட பணம் எதுவுமே இல்ல, எங்களை விட்டுருங்க. என்னது, உங்க கையில பணம் எதுவுமே இல்லையா? நீங்க சொல்றத நாங்க நம்பணுமா? மரியாதையா உங்க கையில இருக்கிற பேக காட்டுங்க, நாங்க அத பார்க்கணும். அப்படி சொல்லி அவங்க கையில இருக்கிற பைய புடுங்கி பாக்கும்போது அதுல நகை இருந்துச்சு. எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, இது என்ன? தங்க நெக்லைஸ் இருக்கு. இது மட்டுமா, இன்னும் வேற ஏதானா இருக்கா? ஐயா, நாங்க ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல இந்த நகைய வாங்கியிருக்கோம். தயவு செஞ்சு இந்த நகையை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படி சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. ஆனாலும் அதை கேட்காம அந்த பறவைங்க அந்த நகைய தூக்கிட்டு போயிட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கவலையோட வீட்டுக்கு வந்தாங்க. இதுக்கெல்லாமே நான் தாங்க காரணம். நம்ம கையில இருக்கிற பணத்தை வீட்லயே வச்சுக்கலான்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லி நகை வாங்கலான்னு நான் தான் கூட்டிட்டு போனேன். அந்த பணம் வீட்லயே இருந்திருந்தா வீட்லயே இருந்திருக்கும். காலையில எந்திரிச்சு யாரோட முகத்தை பார்த்தேனோ அப்படி சொல்லி காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சோமுவுக்கு தன்னோட பொண்டாட்டி எப்படி சமாதானம் பண்ணணும்னே தெரியல. பிரியா, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு சொல்லு? நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நீ சொன்ன, ஆனா இப்படி ஆகும்னு உனக்கு மட்டும் ஏதாச்சும் தெரியுமா என்ன? இது எல்லாமே நம்மளோட துரதிருஷ்டம். அந்த நகை நம்ம கைக்கு வரக்கூடாதுன்னு இருக்குதோ என்னமோ. இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு நம்ம தலையில எழுதிருக்கு அப்படி சொல்லி ரெண்டு பேருமே கவலைப்பட்டாங்க.
மறுநாள் சோமு காக்கா தன்னோட ஃப்ரெண்டான கொங்காவை பார்த்துச்சு. கொங்கா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற சோமுவை பார்த்து, என்ன சோமு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற? நான் எப்பவுமே உன்னை இப்படி பார்க்கலையே, என்ன விஷயம்? நீ டவுனுக்கு போறேன்னு சொல்லி இருந்த, அங்க என்ன நடந்துச்சு? அங்க என்ன நடந்துச்சுன்னு நீ என்கிட்ட சொல்லாம வாய மூடிக்கிட்டு உக்காந்துருக்க அப்படி சொல்லி கொங்கா கொக்கு ரொம்ப சத்தமா கேட்டுச்சு. அப்ப சோமு அவங்க தங்கம் வாங்குனது, அந்த தங்கம் திருடு போனது எல்லா விஷயத்த சொல்லிச்சு. சோமு சொன்னதை கேட்ட கொக்கு, சோமு உனக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நான் சொல்றது நீனு கவனமா கேக்குறியா? ஆனா நீ இந்த மாதிரி ஒரு வேலை செய்யறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. பட்டணத்துல எனக்கு தெரிஞ்ச நிறைய நகை வியாபாரிங்க இருக்காங்க. சரிடா சோமு, நீ சொல்றது பார்த்தா எனக்கு என்னமோ அந்த கழுகு மேலதான் ரொம்பவே சந்தேகமா இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பக்கத்தூர்ல இருக்கிற என்னோட ஃப்ரெண்டுக்கு கூட இதே மாதிரி தான் நடந்துச்சு. நகைய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அப்பவே திருடங்க வந்து அதை எடுத்துட்டு போயிட்டாங்களாம். பாவம், அவங்க பொண்ணோட கல்யாணம் கூட நின்னு போச்சு. சரி, அப்பனா நம்ம ஒரு வேலை செய்யலாம். நான் சொல்ற மாதிரி மட்டும் நீ செஞ்சனா உன்னோட நகை உனக்கு கிடைக்கும். அப்படியா? அப்படின்னா சொல்லு, நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நானு கேட்டு செய்யறேன். கொங்கா கொக்கு சோமு என்ன செய்யணும்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மறுநாள் அந்த கழுகோட தங்க கடைக்கு வந்தாங்க. இங்க பாரு சோமு, நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ போய் அந்த நகை வியாபாரி கிட்ட நான் சொன்ன மாதிரியே பேசு. ஆனா அந்த கழுகுக்கு சந்தேகம் வரக்கூடாது. சரி கொங்கா. சோமு நகை வியாபாரி கிட்ட வந்துச்சு. ஐயா, நேத்து உங்க கடைக்கு வந்து ஒரு மோதிரம் அதே மாதிரி நெக்லேஸ் வாங்கினேன் இல்லையா? நாங்க வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது திருடங்க வந்து அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு மோதிரம் ஒரு நெக்லேஸ் அப்படின்னு சோமு சொன்னதையே மறுபடி மறுபடியும் சொல்லிச்சு. ஐயோ, அப்படியாங்க? இப்பெல்லாம் இந்த ஊருக்குள்ள திருடங்க அதிகமாயிட்டாங்க. நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் பத்திரமா இருங்கன்னு. சரிங்க, அந்த விஷயத்த சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். மறுபடியும் எங்களுக்கு நகை வேணும்னா கண்டிப்பா உங்களோட கடைக்கே வரேன் அப்படி சொல்லி சோமு காக்கா போயிடுச்சு. என்ன இது, இவங்க என்கிட்ட மோந்திரத்தை வாங்கல, நெக்லேஸ மட்டும்தான் வாங்குனாங்க. நிஜமா இவங்க மோந்திரம் கூட வாங்கியிருந்தா அந்த திருடங்க என்கிட்ட நெக்லேஸ் மட்டும்தான்னு சொல்லி மோந்திரத்தை கூட தூக்கிட்டு வந்திருக்காங்களா?
அப்படின்னா மோந்திரத்தை அவங்க பக்கத்து கடையில வாங்கியிருப்பாங்களா? அந்த திருடங்க வரட்டும், அவங்கள என்ன பண்றேன் பாரு. அப்படி அந்த கழுகு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த திருட்டு பறவைங்க அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்ன சேட்டு, இன்னைக்கு உன் கடைக்கு யாருமே வரலையா? எங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்கல. எதுக்குடா குடுக்கணும்? அந்த நகைய கூட திருடி அவங்க கிட்டயே விக்கலான்னா? நேத்து நகை கூட சேர்த்து ஒரு மோந்திரத்தையும் கொடுத்தாங்களா? எங்க அந்த மோதிரம்? எந்த மோதிரம்? அவங்க கிட்ட நெக்லஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஏண்டா என்கிட்டயே உங்க திருட்டுத்தனத்தை காட்டுறீங்களாடா? சேட்டு, வார்த்தைய அளந்து பேசு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கொக்கும் காக்காவும் வந்தாங்க. இதுதானா உன்னோட வியாபாரம்? இப்பவே எல்லார்கிட்ட போய் உண்மையை சொல்றேன் அப்படி சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அவங்களுக்கு திட்டி அவங்கள ஜெயில புடிச்சு போட்டு தண்டனைய வாங்கி கொடுத்தாங்க. அப்படி சோமு அதோட நெக்லேஸ கழுகுகிட்ட இருந்து வாங்கிக்கிச்சு.